Students, welcome to I Math YouTube channel. நம்மளுடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 12ஆம் வகுப்பு வரை பள்ளிகள் வந்து எப்போ திறக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் கிட்டேருந்து எல்லோரும் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ கவர்மெண்ட்டே இப்போது பத்திரிகை செய்தி வெளியிட்டிருக்காங்க. ஸோ வர ஜூன் மாதம் 6ஆம் தேதி 1ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் பள்ளிகள் திறக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கம் வந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்கு. ஏற்கனவே 10ஆம் தேதி வரைக்கும், 10ஆம் தேதி தான் ரீஓப்பன் இருக்கும் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருந்தாங்க. பட்டு அரசாங்கம் வந்து 6ஆம் தேதியே வந்து பார்த்திங்கன்னா பள்ளி வந்து திறக்கிறாங்க. ஸோ 6ஆம் தேதி அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு வந்து ஸோ புதன்கிழமை வரும், வியாழக்கிழமை வரும். 6ஆம் தேதின்றது வியாழக்கிழமை வரும். ஸோ நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் நம்ம சேனலில், 6ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா 6ஆம் தேதி இல்லைனா 10ஆம் தேதி திறப்பாங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ அதுதான் இப்போ நடந்திருக்கு.